muttai kolambu வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு 10 மிளகாய் போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், பட்டை வந்து ஒரு 4 பீஸ் போட்டுக்கோங்க. அன்னாச்சி முக்கு ஒரு 3, கல்பாசி ஒரு சிறிய துண்டு, கிராம்பு ஒரு 5-6 போட்டுக்கோங்க. அன்னாச்சி முக்கு ஒரு 2 போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை 1, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன். இப்போ வந்து இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. கருக விட்டுறாதீங்க. கொத்தமல்லி கருகிடுச்சுன்னா குழம்பு நல்லாவே இருக்காது. வாசம் வர அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். பாருங்கள், நல்லா மணம் வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வறுத்த மசாலா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 9 முட்டை எடுத்திருக்கேன். இதை லைட்டாக உப்பு போட்டு வேக விட்டுக்கலாம். லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும், அது அதிகமாகவே இருக்கும், 150 கிராம் இருக்கும். அதை வந்து உரித்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இதுலேயே ஒரு மூடி தேங்காய், இதெல்லாம் நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதையும் ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, இது ஆறிடுச்சு. இப்போ இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் தாராளமாகவே இருக்கட்டும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு கலந்தது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துறேன். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே எண்ணெயிலே வதக்கி விடலாம்.
மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை இன்னும் கொஞ்சம் வேக விடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயம் அதை பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். முட்டையை பாருங்கள், இப்படி ஃப்ரை பண்ணி குழம்புல போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த முட்டையும் கீறி விட்டு போட்டு இந்த முட்டையும் நல்லா கலக்கி விட்டு இப்போ நம்ம இதை வந்து குழம்புல கொட்டிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த முட்டையெல்லாம் இதில் போட்டோம். இதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றுங்க, இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஊற்றிட்டு சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க, நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.